ஹாய் வாங்க, மாலை வணக்கம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சளி, எல்லாம் கிளைமேட்டு ஒத்துக்கலை, லைட்டாக எல்லாருக்குமே ஜுரம் வர மாதிரி இருக்குது. இருந்தாலும் வீடியோ போடாத இருக்க முடியாது. டெய்லி ஒரு வீடியோ போடணும். பத்து பேர் பார்த்தீங்கன்னா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம டீசெண்டாக வீட்டில் சமைக்கிறது மட்டும் வீடியோ போடுறோம். யூடியூப்பில் அது இது கண்ணாமின்னான்னு போடுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அதனால் கட்டாயம் வீடியோ போடணும். ரெண்டாவது சாயந்தரம் ஸ்நாக்ஸ் இல்லை, வீட்டில் காலி ஆயிடுச்சு. பசங்க வர வந்துட்டாங்க, அவ்வளோதான், கை கால் கழுவிட்டு இருக்காங்க. சரி ஒரு பக்கோடா போட்டு தரலாம், சாயந்தரம் கிளைமேட்டும் சரியில்லை, நல்லா காரசாரமாக நல்லா சாப்பிட்டோன்னு. பாருங்கள், இந்த கப்பில் ரெண்டு கப்பு கடல மாவு எடுத்துக்கிட்டேன். அதுலேயே ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக அரைச்சிருக்கேன் போல இருக்கு. ஒரு கப்பு, நீங்கள் அரை கப்பு கூட போட்டுக்கலாம், ஒரு கப் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கை நிறைய கருவேப்பிலை நிறைய போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கிள்ளி போடுங்க, அப்படியே போட்டுறாதீங்க. நம்ம கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் கிள்ளி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு ஒரு ஐம்பது வெங்காயம், பூண்டு ஒரு இரு இருபது பல் பூண்டு அப்படியே தோல் உரிக்காத எல்லாம் நான் உரலில் தட்டிக்கிட்டேன். நீங்கள் அப்படி கல் உரல் சின்னது இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ரோல் அப்படியே லைட்டாக சுற்றிக்கோங்க. அது போட்டுக்கலாம். போடுங்க. பெருங்காயம் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, இட்லி சோடா மாவு, தோசை சோடா மாவு இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. நெய் போட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த எண்ணெயிலேயே ஒரு கரண்டி எண்ணெய் மொண்டு ஊற்றிக்கலாம். கரண்டியெல்லாம் விளக்கறதுக்கு போட்டாச்சு. நல்லா பெரிய கரண்டியில் இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் தான் இந்த பக்கோடாவுக்கு டேஸ்ட்டே. நீங்கள் உடனே கை வச்சு கிளறிடாதீங்க, ஏன்னா எண்ணெய் கொதிக்குது. அதனால் சீரகம் அரை ஸ்பூனு, மிளகு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூனு நம்ம சாம்பார் போடுற மிளகாத்தூளே நான் போட்டுக்கிறேன். அது இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு. நம்ம பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். எடுத்தோடனே தண்ணி ஊற்றிடாதீங்க, நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால கையில் நல்லா இப்படி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கிடுங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் போட்டாச்சு. சீரகத்தூள், மிளகுத்தூள், பெருங்காயத்தூள், சால்ட்டு, மிளகாத்தூள், உப்பு தேவைக்கேற்ற உப்பு, சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் உப்பு, கடலை மாவு ஒரு கப்புனா முக்கால் கப்பு அரிசி மாவு போட்டுக்கோங்க. கையை வச்சு நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கியாச்சு. தண்ணி வந்து லைட்டாக அப்படியே ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளித்து தெளித்து பண்ணுங்க. நம்ம பக்கோடா தான் செய்ய போகிறோம், போண்டா செய்யலை. அதனால் அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து பண்ணுங்க. அப்போ தான் இந்த உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கும்.
இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். நம்ம கொத்தமல்லி தழை கூட போட்டுக்கோங்க கட் பண்ணி. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் ரொம்பவும் காயக்கூடாது, ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருக்கு பாருங்கள். இப்படி கையில் நாமனிங்கன்னா இப்படி நாமன மாதிரி இருக்கணும், ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இது கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ எடுத்து ரொம்ப அழுத்தாதீங்க, அப்படியே சின்ன சின்னதாக போடுங்க. எனக்கும் சளி தான், இருந்தாலும் வீடியோ போடணுமேங்கிறதுனால போடுறேன். எல்லாம் அவங்க கூட படுத்து படுத்து எனக்கும் சளி பிடிச்சிக்கிச்சு. செம்ம சூப்பராக இருக்குங்க. இது ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். எண்ணெயிலே வேகிறதுனால கெடாது. வெங்காயம் எல்லாமே நல்லா எண்ணெயில் போடுங்கிறது இல்லைங்களா, அதனால கெடாது. சூப்பராக வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பூண்டு வெங்காயம் செமையாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு சவுந்தை எடுக்குங்க, ரொம்ப சவுந்தை எடுக்காதுங்க. சூப்பராக இருக்குது. கலகலகலன்னு சவுண்டு கேட்குது கொட்டைக்குள்ளேயே. பாருங்க, கால் மணி நேரத்தில் செம்ம சூப்பராக, நினச்சே பார்க்கல. இங்கே சரவண பவன் ஹோட்டல் எந்த ஹோட்டலுக்கு போனால் கூட இந்த மாதிரி டேஸ்ட் வராது. செம்மையாக இருக்கும் உண்மையாலுமே. நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கவே இல்லை. அடிக்கடி செய்வோம் நாங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. நிறைய பார்க்குறீங்க, லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாயந்தரம் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க கூட இதில் என்ன நிறைய கடல மாவு கலக்கல, பச்சரிசி கொஞ்சம் கடல மாவு, இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். எந்த உடம்பு கெடுதல் இல்லை, பெருங்காயம் போட்டிருக்கிறோம். அதனால் எண்ணெய் கூட பாருங்கள், கடலை எண்ணெய், கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறோம். வேறு எந்த எண்ணெயும் கிடையாது. அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக சாயந்தரம் ஸ்நாக்ஸ் பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க ஸ்கூல்லேருந்து, எல்லாருமே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே வாயில் வைக்கக்குள்ளேயே கரையுது. எல்லாம் மொறு மொறுன்னு இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. அளவு கரெக்டாக இருக்குது. ஒரு ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். பாருங்க, ரெண்டு கப் அரிசியில் அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. எண்ணெயே கொஞ்சம் கூட இருக்கல, அப்படியே வர வர வரன்னு இருக்கு பாருங்க. நல்லா இருக்குது. பூண்டு அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு வாசனை எல்லாம் சூப்பராக இருக்குது. வாங்க.